பிடிசி யூனிவர்சல் தயாரிப்பில் அருள்நிதி நடிக்கும் டிமாண்டி காலனி டூ ஆகஸ்ட் பதினைந்து முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ்.
ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஹரியானால வந்து தேர்தல் களம் நாளுக்கு நாள் சூடு பிடிக்க தொடங்கிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் வந்து ஹரியானால நம்ம முன்னாடியே பேசணும் இல்லையா, பாஜகவுக்கு கொஞ்சம் சிக்கல் இருக்கு இந்த வாட்டி. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே சிஎம்லாம் மாத்தினாங்க. இருந்தாலுமே வந்து இந்த சட்டமன்ற தேர்தலே கூட பாஜகவுக்கு சிக்கல் இருக்கிறதா தொடர்ந்து முன்னாடி பேசியிருந்தோம். இப்போ இன்னொரு வகையான சிக்கலும் பாஜகவுக்கு வந்திருக்கு. என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, ஹரியானால இருக்கக்கூடிய விவசாய அமைப்பினர்னா சேர்ந்து இந்த தேர்தலை நாங்க வந்து பாஜகவுக்கு அகைன்ஸ்டா பிரச்சாரம் பண்ண போறோம் அப்படின்ற அறிவிப்பு வந்து கொடுத்திருக்காங்க.
ம்.
அதாவது எஸ்கேஎம் சொல்லிட்டு ஒரு விவசாய அமைப்பு இருக்கு, சம்யுக்த் கிசான் மோர்ச்சா. இது ஒரு பெரிய அமைப்பு. இந்த அமைப்பு கீழே பல விவசாய அணிகள்லாம் செயல்பட்டு இருக்காங்க. இந்த அமைப்பு தான் கூட்டா வந்து நாங்க இந்த ஹரியானா தேர்தலில் பாஜகவுக்கு அகைன்ஸ்டா பிரச்சாரம் பண்ண போறதா அறிவிப்பு தெரிவிச்சிருக்காங்க.
ஏற்கனவே டெல்லியில, ஹரியானால, பஞ்சாப்ல இந்த மாதிரி இடத்துலலாம் விவசாயிகள் வந்து பாஜகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு எடுத்து தொடர்ந்து போராடிட்டு வராங்க.
ம் பஞ்சாப்ல. ஆமா ஆமா. ம்
அதில் இப்போ எலெக்ஷன் டைம்ல நடக்கக்கூடிய இந்த ஒரு எதிர்ப்புங்கிறது பாஜகவை உண்மையில ஒரு அதிர்ச்சியில தான் வச்சிருக்கு.
ஆமா, அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஆமா.
ஏன்னா கடந்த முறை தேர்தல்லையும் பாஜகவுக்கு எதிராக தான் விவசாயிகள் போராட்டம் பண்ணாங்க.
ம் ஆமா.
ஆனாலும் அதில் பாஜக ஜெயிச்சாங்க.
ம் பெரிய வெற்றி கிடைக்கல.
இருந்தாலும் பெரிய ஒரு அறுதி பெரும்பான்மையில ஜெயிக்கல.
ஆமா.
அதனால இந்த தேர்தலை இதை எப்படி எதிர்கொள்ள போறோங்கிற ஒரு வியப்பிலேயே அதிர்ச்சியிலேயே பாஜக இருக்கிறதா சொல்லப்படுது.
ம் நிச்சயமா. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு விவசாய அணியோட தலைவராக இருக்கக்கூடிய குர்நாம் சிங் சரூனி அப்படின்றவர் வரக்கூடிய ஹரியானா தேர்தலில் அவருமே தேர்தலை போட்டி போடுறதுக்கு தயாராட்டு வரதா இப்போ செய்தி வந்திருக்கு.
ஆமா
ஸோ இப்போ எல்லா இடத்துலையும் பாஜகவுக்கு வந்து ஒரு சிக்கல். ஏற்கனவே எதிர்கட்சிங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய பாஜக அரசுக்கு அதிருப்தி இருக்கு. இந்த மாதிரி ஒரு பல இடத்துல இருந்து சிக்கல் வரும்போது விவசாயிகளும் சேர்ந்து நாங்க பாஜக அகைன்ஸ்டா ஒர்க் பண்ண போறோம் அந்த தேர்தலை அப்படின்ற தகவல் வந்து அந்த கட்சிக்கே ஒரு பேரிடியா தான் இறங்கியிருக்கு.
ஆமா. இப்ப நீங்க ஹரியானா தேர்தலையும் அதுல சுத்தி நடக்கிற பிரச்சனைகளையும் சொன்னீங்க. அதே மாதிரி ஜம்மு காஷ்மீர்ல இப்ப சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது.
நடக்க போகுது. ஆமா
அதையொட்டி அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு பிரளயம் வெடிச்சிருக்கு.
ஆமா.
என்னன்னா, முன்னாள் மத்திய அமைச்சரும் முன்னாடி காங்கிரஸ்ல இருந்தவருமான ராகுல் காந்தி சோனியா காந்தியோட தலைமையை எதிர்த்து ஒரு இருபத்தி இருபதுக்கும் மேற்பட்ட தலைவர்கள் ஒரு கிளர்ச்சி பண்ணாங்கல்ல, அதுல இருந்து முக்கிய தலைவருமான குலாம் நபி ஆசாத்தை பத்தின தகவல் தான் இப்ப ஜம்மு காஷ்மீர் தே தேர்தலில் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.
ம் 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 ஆமா ஆமா ஆமா. ம் ஆமா. நீங்க சொன்னது போல அவர் வந்து சில ஆண்டுகளுக்கு முன்னாடி காங்கிரஸ் வந்து விலகிட்டாரு.
ம்.
அவர் மத்திய அமைச்சராக மட்டும் இல்லாம ராஜ்யசபாவோட எதிர்கட்சி தலைவராக இருந்தார்.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி பல முக்கிய பதவிகள் அலங்கரித்த குலாம் நபி ஆசாத் வந்து காங்கிரஸ் வந்து விலகினதுக்கு அப்புறம் அவர் ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சார்.
ம்.
அதாவது டெமோக்ராட்டிக் ப்ரோக்ரசிவ் ஆசாத் பார்ட்டி அப்படின்ற கட்சியை ஆரம்பிச்சு ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல வந்து அவரோட அரசியல் வந்து போயிட்டு இருக்கு.
ம்.
இப்போ இந்த தேர்தல் நெருங்குற சமயத்துல அவர் போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அவரோட கட்சி போட்டியிடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்ற ஒரு பேச்சு எழும்போது தான் இன்னொரு ஒரு யூகமும் கிளம்புச்சு. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அங்க என்ன டாக் போயிட்டு இருக்கு அப்படின்னா, குலாம் நபி ஆசாத் வந்து அவரோட கட்சியை வந்து காங்கிரஸோட இணைக்க போறாரு, அவர் மீண்டும் காங்கிரஸ் கட்சிக்கு திரும்ப போறாரு அப்படின்ற பல ஒரு யூகங்கள்லாம் போயிட்டு இருக்கிற நிலையில தான் அவங்களோட கட்சி வந்து ஸ்ட்ராங்கா அதை மறுத்திருக்காங்க.
ம். ம்.
காங்கிரஸோட மீண்டும் சேர்றதுக்கான பேச்சுக்கே இடம் கிடையாது, நாங்க வந்து தனியா தான் எங்க கட்சியோட தான் நிக்க போறோம் அப்படின்ற ஒரு அறிக்கையை கொடுத்து இந்த ஒரு இந்த பல வதந்திகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வச்சிருக்காங்க அவங்க கட்சிக்காரங்களாம்.
ஆமா. ம். ஆமா. ரொம்ப ஸ்ட்ராங்கா பதில் கொடுத்து முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு.
ஆமா,
ஆனாலும் தேர்தல் நெருங்கு நேரத்தில் எது வேணாலும் நடக்கலாம்.
எது வேணா மாறலாம்.
அது மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, மேற்கு வங்கத்துல தொடர்ந்து பெரிய பரபரப்பாகவும் இந்தியாவே உலுக்கிட்டு இருக்கிற அந்த பெண் மருத்துவருடைய கொலை வழக்கு தொடர்பான அந்த போராட்டங்கள் இன்னும் ஓஞ்சபாடு இல்லை.
ஆமா. ம். கொஞ்சம் படல.
அது வந்து நாளுக்கு நாள் பல கட்ட திருப்பங்களை அந்த வழக்கில் கொடுத்துக்கிட்டே இருக்கு.
ம், ம்.
இப்போ ச சமீபத்தில் அந்த பொண்ணோட அம்மா என்ன சொன்னாங்கன்னா, இதுல அந்த பொண்ணு கூட பணியாற்றின மருத்துவர்களுக்கும் சம்மந்தம் இருக்கும், நீங்க அவங்களையும் விசாரிக்கணும்னு சொன்னாங்க.
சம்மந்தம் இருக்கும். ம், ம்.
அதன் அடிப்படையில் முப்பது பேரை தேர்ந்தெடுத்து சிபிஐ விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ இந்த நிலைமையில இன்னைக்கு என்ன ஆயிருக்குன்னா, இன்னைக்கு ஒரு தகவல் வந்திருக்கு.
ம், ம்.
அதாவது அந்த பொண்ணுக்கு வந்து அந்த மருத்துவமனை தொடர்பான சில ரகசியங்கள் தெரியும் அப்படிங்கிறதாகவும், இதனாலதான் அந்த பொண்ணு பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு அதிகாரப்பூர்வமற்ற தகவலும் வெளியாகி இருக்கு.
ம். கொலை செய்யப்பட்டாங்க. ஆமா. இந்த நிலையில தான் வந்து இந்த வழக்கை சுப்ரீம் கோர்ட் தானாக முன் வந்து இந்த வழக்கை எடுத்திருக்காங்க.
ம்.
நாளைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த வழக்கை விசாரிக்க போகிறதா அபிஷியலான தகவல் வந்திருக்கு.
ஆமா.
இது எப்ப வந்திருக்கு அப்படின்னா, சமீபத்துல தான் வந்து கல்கத்தா ஹைகோர்ட் இந்த வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைக்கணும் அப்படின்ற ஒரு உத்தரவு போட்டது கொஞ்ச நாள்லயே வந்து சுப்ரீம் கோர்ட்டுமே இந்த வழக்குக்குள்ள வந்திருக்கு.
ம். ம்.
இதனாலேயே வந்து அதிக கவனம் பெற்றிருக்கு இந்த வழக்கு.
ஆமா.
இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா, சிபிஐ விசாரிச்சுட்டு இருக்காங்க இல்லையா, இந்த சிபிஐ அதிகாரிகள் ஆர்ஜிகர் மெடிக்கல் காலேஜோட முன்னாள், அதாவது இந்த சம்பவம் நடக்கும்போது முதல்வராக இருந்த சந்தீப் கோஸை தொடர்ந்து நான்காவது நாளா ஒரு தீவிரமான விசாரணை போயிட்டு இருக்கு அவர் மேல.
ம்.
ஏன்னா சந்தீப் கோஷ் வந்து முதல்வராக இருந்தாரு.
ஆமா.
இந்த சம்பவம் நடைபெற்றதுக்கு அப்புறம் அவரோட முதல்வர் பதவி ராஜினாமா பண்ணி ராஜினாமா பண்ண கொஞ்ச நேரத்திலேயே வந்து இன்னொரு மருத்துவக் கல்லூரிக்கு முதல்வராக அவரை போட்டாங்க.
ம்.
இதுலேயே பெரிய சர்ச்சையெல்லாம் கிளம்புச்சு இல்லையா?
ஆமா.
ஸோ இந்த சந்தீப் கோஷை தான் சிபிஐ அதிகாரிகள் தொடர்ந்து நான்காவது நாளா ஒரு தீவிர விசாரணைக்கு உட்படுத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லணும்.
இதுல கொலை செய்யப்பட்டு இறந்தாங்கல்ல பெண்ணு, அவங்களுடைய பெற்றோர் என்ன சொல்றாங்கன்னா, மம்தா மேல நாங்க வச்சிருந்த நம்பிக்கையை இழந்துட்டோம்.
ம். இழந்துட்டோம்.
இது வரைக்கும் மாநில காவல்துறை இந்த வழக்கை எடுத்து நல்லபடியா விசாரிக்கணும்னு நினைச்சோம்.
ம், ம்.
ஆனா இப்போ அந்த நம்பிக்கை எங்களுக்கு இல்ல.
ம்.
இது அவங்களே வந்து எங்க கூட போராடுறது கிட்டத்தட்ட அந்த போராட்டத்தை மட்டுப்படுத்துற மாதிரி தான் இருக்கு அப்படின்னு அந்த பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப கவலை தெரிவிச்சிருக்காங்க.
ம், ம். ஆமா. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து யூஸ்ஃபுல்லாவே வந்து இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி வழக்குகள்ல பாதிக்கப்படுறவங்களோட ஐடென்டிட்டி வந்து வெளியே சொல்லக்கூடாது.
ம். ஆமா.
சட்டப்படி குற்றம், பெரிய குற்றம் அது.
ம்.
ஆனா இருந்தாலுமே இப்ப வந்து ஒரு சோசியல் மீடியா யூசர் வந்து இந்த பெண் மருத்துவரோட ஐடென்டிட்டி ஃபுல்லா ரிவீல் பண்ணியிருக்காங்க. இவங்க யாரு, இவங்க பேர் என்னன்னு முத கொண்டு ஃபுல்லா ரிவீல் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
அது மட்டும் இல்லாம அவங்க மம்தா பானர்ஜிக்கே கொலை மிரட்டல் விடுத்து சோசியல் மீடியால பல கருத்துக்கள்லாம் பதிவிட்டிருக்காங்க.
ம்.
இதை தொடர்ந்து தான், ஏன்னா அது மிக பெரும் குற்றம் இல்லையா, ஒரு விக்டிமோட ஐடென்டிட்டியை வந்து ரிவீல் பண்ணவே கூடாதுன்றது ஒரு பெரிய சட்டம்.
ஆமா. ரிவீல் பண்றது. ஆமா.
இதை சட்டத்தை மீறி செயல்பட்டதாலும் சிஎம்கே கொலை மிரட்டல் விடுத்ததாலும் இவங்களை வந்து வெஸ்ட் பெங்கால் போலீசார் வந்து இப்போ கைது பண்ணி விசாரிச்சுட்டு இருக்காங்க இப்போ.
ம். ஆமா. இப்ப இந்த கடந்த ஞாயிற்றுக்கிழமை சென்னையில கலைவாணர் அரங்கத்துல கலைஞரோட நூற்றாண்டு விழாவை ஒட்டி ஒரு நூறு ரூபாய் நாணயம் வெளியிட்டாங்க.
ம். ஆமா.
அந்த நாணயம் வெளியிட்டதுல இருந்து சர்ச்சை கிளம்ப ஆரம்பிச்சிடுச்சு.
ம்.
அதாவது தமிழுக்காக போராடிய தலைவருடைய நூற்றாண்டு விழாவை ஒட்டி வெளியாகக்கூடிய அந்த நாணயத்துல ஹிந்தியில பேர் இருக்கு, அது எப்படி ஹிந்தியில வந்து பேர் வரும், கலைஞருடைய நாணயத்துல ஹிந்தியில பேர் வருதுன்னா அப்ப இதுதான் நீங்க தமிழுக்காக போராடுற லட்சணமா அப்படிங்கிற நோக்கத்துல பலரும் விமர்சிச்சாங்க.
ம். ம். பேரும். ம், ம், ம். விமர்சிச்சாங்க.
இதன்படிதான் எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை வெளியிட்டாரு.
ம்.
இது வந்து ஹிந்தியில வந்திருக்கு, நாங்களும் ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆட்சியில இருந்தப்போ எம்ஜிஆரோட நாணயங்களை வெளியிட்டோம், அப்போ வந்து நாங்கள் மத்திய அமைச்சர் யாரையுமே கூப்பிடல, நீங்க தான் மத்திய அமைச்சர் கூட்டு பண்றீங்க, இது வந்து பாஜகவுக்கும் உங்களுக்குள்ள ரகசிய உறவை அம்பலப்படுத்துது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார்.
ம். ம். கூப்பிடல. ம். ம், ம்.
அதற்கு நாடாளுமன்ற எம்பியா இருக்கக்கூடிய ஆ ராசாவும் தமிழக முதல்வரும் ஒரு காட்டமான
ம்.
ஆமா.
பதிலடியை கொடுத்துருக்காங்க.
நீங்க சொன்னது போல எடப்பாடி பழனிசாமி இன்னொரு பெரிய கேள்வி கேட்டார்.
ம்.
எதுக்காக வந்து லோக்சபா எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி வந்து நீங்க கூப்பிடல அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி கேட்டிருந்தார்.
ஆமா. ஆமா. அதுக்கும் வந்து ஆர்எஸ்ஆ பதில் சொல்லியிருக்காரு.
ஆமா. சிஎம் ஸ்டாலினே கூட பதில் சொல்லியிருக்காரு.
ஆமா. அது வந்து ஒரு மத்திய அரசோட விழா, இதுல எப்படி வந்து நாங்க ராகுல் காந்தி அழைக்க முடியும்?
ம்.
அது மத்திய அரசு விழா, அந்த நாணயம் சம்பந்தப்பட்ட விழாங்கிறதுனால அந்த நாணயங்களை வெளியிடுற அரசோட பிரதிநிதியா ராஜ்நாத் சிங்கை நாங்க அழைச்சோம்.
ம். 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 ம்.
அது மாதிரி தான் அந்த ஹிந்திங்கிறது எல்லா ரூபாயிலையும் எல்லா நாணயங்களையும் ஹிந்தி எழுத்து பதிவிடப்படும்.
ம். ஆமா. ஹிந்தி ஆங்கிலம் பதவிடப்படும்.
ஆமா. எடப்பாடி சொல்ற அந்த எம்ஜிஆருடைய நாணயத்துல கூட ஹிந்தி எழுத்து இருந்துச்சு, அப்ப என்ன பண்ணார் எடப்பாடி அப்படின்னு ஒரு லாஜிக்கான கேள்வியை கேட்டிருக்காங்க.
ம். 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 ஆமா.
இன்னொரு இது கூடுதலா சொல்லணும்னா, ஹிந்தி மட்டுமே இருக்கக்கூடியதுல நாங்க தமிழ் வரணும் அப்படிங்கிறதுனால கலைஞருடைய கையெழுத்துலேயே அவருக்கு பிடித்த வாசகமான தமிழ் வெல்லும் அப்படிங்கிறத நாங்கள் அதில் பதிவு பண்ணியிருக்கோம்.
ம். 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 ஆமா.
எடப்பாடி இதையெல்லாம் பார்க்காம ஹிந்தியை மட்டும் பார்த்து குறை சொல்றது என்ன விதமான போக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம். ம். ஆக மொத்தம் இந்த ஒரு நாணயம் வந்து மீண்டும் தமிழகத்துல இரண்டு கழகங்களுக்கு இடையே ஒரு பெரிய அரசியல் புயலை உண்டு பண்ணிச்சுன்னு சொல்லலாம்.
ஆமா. அதுல இன்னொரு ஒரு முக்கியமான சம்பவம் நடந்திருக்கு. இந்த விழா நடக்கிற வரைக்கும் தமிழகத்தோட தலைமைச் செயலாளராக இருந்த சிவதாஸ் மீனா இந்த விழா முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் அந்த பதவியிலேருந்து மாற்றப்பட்டிருக்காரு.
ம். ஆமா. அது திடீர் அந்த மாற்றம் வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு மாற்றமா இருந்திருக்கு.
ம்.
ஏன்னா இப்பதான் கொ- கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் ஒரு சீஃப் செக்ரட்டரி வந்தார் இல்லையா?
ஆமா. ஒரு ஒரு வருஷம் இருந்திருப்பாரு.
அவருக்கு இன்னும் ஆமா அவருக்கு இன்னுமே கொஞ்சம் டேர்ம் இருக்கிற சமயத்திலே வந்து திடீர்னு இந்த மாற்றம் வந்து நிகழ்ந்திருக்குன்னு தான் சொல்லணும்.
ம்.
சிவ்தாஸ் மீனா வந்து தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் அத்தாரிட்டியோட அதிகாரியாக நியமிக்கப்பட்டிருக்காரு, டைரக்டரா நியமிக்கப்பட்டிருக்காரு.
ம். ம்.
ஸோ அவரோட இடத்துக்கு யார் வந்திருக்காருன்னு கேட்டீங்க அப்படின்னா முருகானந்தம் ஐஏஎஸ் தான் தமிழகத்தோட புதிய தலைமைச் செயலாளராக வந்திருக்காரு.
ஐஏஎஸ். ஆமா.
இந்த முருகானந்தம் ஐஏஎஸ்கே வந்து பல பாப்புலாரிட்டி இருக்கு, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச முகம் தான். ஏன்னா முன்னாடியே சிஎம் ஸ்டாலினோட பிரின்சிபல் செக்ரட்டரியா இருந்திருக்காரு.
ம்.
அது மட்டும் இல்லாம அதுக்கு முன்னாடி வந்து நிதித்துறை செயலாளராக இருந்திருக்காரு. இந்த மாதிரி பல பணிகள்ல பணியாற்றிட்டு அது மட்டும் இல்லாம தமிழகத்தோட ஐம்பதாவது தலைமைச் செயலாளராக முருகானந்தம் வந்திருக்காரு.
ஆமா. ஆமா. அதாவது கீழிருந்து மேலே வந்திருக்காரு. ஒரு சாதாரண குடும்பத்தை பின்னணியா வச்சு ஒருங்கிணைந்த ராமநாதபுரத்தை சேர்ந்தவர்னு சொல்லப்படுது.
ம். ஆ.
அங்கிருந்து வந்து பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் இங்கே இருக்கிற அண்ணா பல்கலைக்கழகத்தில் முடிச்சு, அதுக்கடுத்து எம்பிஏ படித்து, அதுக்கப்புறம் ஐஏஎஸ் பாஸ் ஆகி, அதுக்கப்புறம் தமிழக அரசு, மத்திய அரசு உள்ளிட்ட பல பதவிகளில் சிறப்பாக பணியாற்றியிருக்காரு.
ம். ஆமா.
இந்த நிலைமையில ஒரு முதல்வருக்கு சொன்னீங்கல்ல தனிச் செயலாளராக இருந்தாருன்னு, அதில் கூட நான்கு தனிச் செயலாளர் இருப்பாங்களாம்.
ம். ம். ஆமா.
S one, S two, S three, S ஃபோர்னு.
எஸ் ஃபோர். ஆமா.
இதுல இவர் எஸ் ஒன் கேட்டகரியில் பணியாற்றியிருக்காரு.
ம். ம். ஆமா. ஏன்னா முருகானந்தம் வந்து முன்னாடி மத்திய அரசுல இருந்தாரு.
ம்.
இப்போ திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழகத்துக்கு அழைத்து வரப்பட்டார்.
ஆமாம்.
இப்போ திமுக ஆட்சி வந்து ஒரு மூன்று ஆண்டுகள் முடிவுல வந்து ஒரு தலைமைச் செயலாளராக ஆக்கியிருக்காங்க.
ம்.
ஸோ இவரோட பணிகள் எப்படி இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பும் நிறையவே கிளம்பியிருக்கு.
ம். இவருக்கு இருக்கிற இன்னொரு ப்ளஸ் என்னன்னா, இவரோட பூர்வீகமே தமிழகம்.
ம்.
அதனால இவர் தமிழகத்தோட நீள அகலம் எல்லாமே தெரியும்.
தெரியும். ம்.
அதனால இவர் வரக்கூடியதை ரொம்ப ஆர்வத்தோட எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா. ஸோ இதே நிலையில பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல நடந்த ஒரு மரணம் ஒட்டுமொத்த மாநிலத்தை அதிர்ச்சிக்குள்ளா இருக்குன்னு தான் சொல்லணும்.
ம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த சம்பவம் தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவையே கலக்கத்தில் ஆழ்த்தியிருக்கு.
ம். ஆமா.
ஏன்னா இறந்தது இந்திய கடலோர காவல்படை தலைமை இயக்குனர் தான் திடீர்னு ஒரு மாரடைப்பால இறந்திருக்காரு.
ஆமா.
அதாவது ராஜ்நாத் சிங் இங்க வர்றதுனால நேப்பியார் பாலத்துல கடற்படை சார்பாக ஒரு விழா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
ம். ஆமா.
அதுல கலந்துக்கிறதுக்காக தான் தலைமை இயக்குனரான ராகேஷ் பால் வந்திருக்காரு.
ம்.
வரும்பொழுதுதான் இந்த துக்க சம்பவம் நடந்திருக்கு.
ஆமா.
அதை பத்தி மத்திய அரசு சொல்றதுல ரொம்ப உறுதியான ஒரு வலிமையான ஒரு தளபதியை இழந்திருக்கும் அப்படின்னு இவருக்கு இரங்கல் தெரிவித்திருக்காங்க.
ம். ஆமா.
அந்த நேரத்துல இவர் இறந்ததுனால, தமிழ்நாட்டில் இறந்ததுனால தமிழக முதல்வரும் வந்திருந்த அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் ரெண்டு பேரும் போய் நேரில் போய் அஞ்சலி செலுத்திட்டு வந்தாங்க.
ம். ம். யாரும் எதிர்பாராத நேரத்தில் ஒரு திடீர் மரணம் வந்து உள்ளபடியே எல்லாத்துக்கும் ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்குன்னு தான் சொல்லணும்.
ம்.
இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய பிரதமருக்கு ஒரு முக்கியமான பெட்டிஷன் போயிருக்கு.
ஆமா.
யார்கிட்ட இருந்து போயிருக்கு அப்படின்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இருக்கார் இல்லையா, அவரோட பேரண்ட் இருந்து ஒரு பெட்டிஷன் போயிருக்கு.
ம். பேரன். ஆமா, அவருடைய பேரன் பேர் வந்து சந்திரகுமார் போஸ்.
ம்.
இவர் வந்து மேற்கு வங்கத்துல உள்ள பாஜகவோட துணைத் தலைவராக ஆல்ரெடி பதவியில் இருந்திருக்காரு.
இருந்திருக்காரு.
இப்போ என்ன ஒரு முக்கியமான கோரிக்கை எழுப்பியிருக்காருன்னா, ஜப்பான்ல தனது தாத்தாவான சுபாஷ் சந்திர போஸோட அஸ்தி இருக்கு, அது இந்தியாவுக்கு எடுத்துட்டு வரணும் அப்படின்னு ஒரு முக்கியமான கோரிக்கையை இந்திய பிரதமருக்கு வச்சிருக்காரு.
ம். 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 வச்சிருக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம இன்னைக்கு நிறைய பேசணும் பிருத்திவி.
ம்.
இன்னும் நமக்கு பேச நிறைய இருக்கின்றன.
ஆமா,
தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் நிறைய திருப்பங்கள், பரபரப்புகள்லாம் நம்ம நிறைய பேச போறோம்.
தகவல் வரும்.
நம்ம தொடர்ந்து பேசலாம் பிருத்திவி. நன்றி.
நன்றி அழகு.
உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ். உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை. பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.